ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. இன்னொரு ஒரு லாங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. 19ஆம் தேதி என்னோடய ட்வின் டாட்டர்ஸோட பர்த்டே இருந்தது. ஸோ அந்த ப்ரிப்ரேஷனுக்காக நிறைய வந்து குக்கிங் பண்ண வேண்டியதாக இருந்தது. வறுக்கிறதும் பொரிக்கிறதும் எல்லாமே அங்கே ஒரு செலிப்ரேஷன். ஸோ டீப் ஃப்ரை பண்ணது, அதுக்கப்புறம் ரோஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணதில் ஹாப் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து மெஸ்ஸி ஆயிடுச்சு, எண்ணெய் பீஸுக்கு ஃபுல்லாகவே. ஸோ அதனால் நல்லா எல்லாத்தையும் டீப் க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு முதல்ல மேலே இருக்க எல்லா டஸ்ட்டையும் தொடச்சி விட்டுக்கிறேன். ஹாப் யூஸ் பண்ணுறதுல ப்ளஸ் அண்ட் மைனஸ் ரெண்டுமே இருக்குங்க. ஆனால் எனக்கு இதுதாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நான் வந்து ஆர்டினரியாக ஸ்டவ் வச்சுருக்கும் போது கூட இந்த அளவுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணதில்லை. நம்ம ஹாப் வச்சுருக்கனால எப்போ குக்கிங் பண்ணாலும் அது எனக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. ப்ளஸ் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸும் கூட. அது என்னமோ கிச்சனை முழுசாக நீட் பண்ணாதான் நமக்கும் சமைக்க தோணுதுங்க. கொஞ்சம் லைட்டாக வந்து டச்சப் பண்ணிவிட்டு சமைக்கலான்னு பார்த்தா மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. ஸோ that நான் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்க போகிறேன். யாரெல்லாம் மதுரையிலேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா அந்த வீடு கழுவி விடுறதுன்றது தான் மெயினான பழக்கமே. தொடச்சி விடுறதுங்கிறது சும்மா வந்து ஒரு மேம்போக்கான ஒரு வேலை தாங்க. கழுவி விட்டால் தான் அது முழுசாக க்ளீனான மாதிரி எங்களுக்கு தோணும். நானும் பார்த்தீங்கன்னா அடுப்பு மேடை எல்லாத்தையும் கழுவி விட்டேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா வேலை ஜாஸ்தி இருக்கும்போது நம்மளை ஹைட்ரேட்டாக வச்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. அதனால் நல்லா பெரிய வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சி வச்சுப்பேன். லன்ச் மெனு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சாதம் வச்சுட்டு கீரையை போட்டு மசியல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கீரை அரைக்கீரைன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கிட்டாங்க. சும்மா ஆர்டினரியாக நம்ம கீரை மசியல் பண்ணுவோம்ல, அது மாதிரி தான். என்னோட நேரமோ என்னவோ சாப்பாட்டு அரிசி சுத்தமாக தீந்துருச்சு, அதையும் மறந்துட்டேன். ஸோ அதனால் பாஸ்மதி ரைஸ் இருந்தது, அதை குக்கரில் வந்து வேக வச்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த கீரை மசியலுக்கு இந்த பாஸ்மதி ரைஸ் நல்லா தான் இருந்தது. நான் சாப்பிடும்போது அந்த பாஸ்மதியோட வாசனை எப்படி இருக்குமோன்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, சாப்பிடலாம் அந்த அளவுக்கு தான் இருந்தது.
இந்த பர்டிகுலர் ஸ்பைஸ் ஆர்கனைசர் பார்த்திங்கன்னா போன மாதத்துக்கு முந்தின மாதம் வாங்கியிருந்தேன் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து தான். உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இது கவுண்டர் டாப்பில் தான் வச்சுருக்கேன் நான். முன்னாடி எல்லாத்தையும் மொத்த மொத்தமாக எடுத்து நான் போடும்போது ரொம்ப ஸ்லிப் ஆகும். கீரை மசியலுக்கு கீரையோடு சேர்த்து சும்மா கொஞ்சமாக ஜீரகம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் உரித்து போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. சரி, அதுதான் உரிச்சிட்ருக்கேன். விருப்பமான கீரை, சின்ன வெங்காயம், ஜீரகம், பச்சை மிளகா, கொஞ்சமாக தக்காளி, கை நிறைய பூண்டு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்புங்க. இவ்வளோ தாங்க இதோட இதுவே. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து புளி போட்டு பண்ணுவாங்க. ஆனால் வெறும் நான் தக்காளி போட்டு தான் பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. நான் எலக்ட்ரிக் பீட்டரில் வந்து கடைஞ்சிக்கிட்டேங்க. நீங்கள் மத்து இருந்தால் மத்தில் கடைங்க, அதான் இன்னுமே சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, அதே மாதிரி கொஞ்சமாக வரமிளகாயும் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து சின்ன வெங்காயம் முருகலாக ரோஸ்ட் ஆகும்போது எடுத்து கொட்டி நம்ம சர்வ் பண்ணலாங்க. அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து கீரை வேகும்போதே இதோட மனம் பார்த்திங்கன்னா நல்லா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவுக்கு நல்ல வாசனையாக இருந்தது. நல்லா காரமாக உருளைக்கிழங்கு ரோஸ்ட்டு இல்லை சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு பண்ணி சாப்பிட்டா இன்னுமே நல்லாயிருக்குங்க. ஆனால் அன்னைக்கு வந்து நான் முட்டை வந்து ரோஸ்ட் மாதிரி பண்ணிக்கிட்டேன். ஒரு சின்ன கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து காஷ்மீரி தூள், அதுக்கப்புறம் சோம்புத்தூள், மிளகுத்தூள், கறி மசாலா தூள் எல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கிட்டேங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஸ்பைஸியாக இருக்கும். டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. ஏன்னா கறி மசால் தூள்லேயும் கொஞ்சம் காரம் இருக்கும், மிளகுத்தூள்லேயும் நல்ல காரம் இருந்தது. தேங்காய் எண்ணெய் விட்டு இந்த பவுட்ரு எல்லாத்தையும் நல்லா வந்து எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து வெங்காயம் மட்டும் அரிஞ்சு வச்சுருந்தேன், பெரிய வெங்காயம், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இந்த வதக்கின இந்த மிக்சரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை உடச்சி ஊற்றி கொஞ்சம் மூடி போட்டு மட்டும் வேக வைக்கணும். சரி, முட்டை வந்து மூடி போட்டு வேக வச்சா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து மேலே குக் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு இதை சர்வ் பண்ணலாம். வாசனையாக அவ்வளோ சூப்பராக இருந்தது, நல்லா ஸ்பைஸியாக. அதுவும் இந்த கீரை மசியலுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்வின் டாட்டர்ஸ் மட்டும்தான் இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டுருக்காங்க. என் பையன் வந்து காலேஜ் போக போகிறான். ஸோ பசங்களுக்கு ஸ்கூல் ஆரம்பித்ததுலேருந்து வெறும் சாதமாகவே பண்ணி கொடுக்குறமேன்னு சொல்லிட்டு பாவ் பாஜி ப்ரெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வடா பாவ் பண்ணி கொடுத்துர்லாம், பசங்களும் அதை ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு முதல் நாள் நைட்டே பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சுக்கிட்டாங்க. வேர்ஸ்ட் அமேசான் பர்ச்சேஸுங்க இந்த வருஷத்தோடது. அப்படி ஒரு ஃப்ளிம்ஸியான ஒரு கண்டெய்னருங்க இது. நான்வெஜ் எல்லாம் மேரினேட் பண்ணி வைக்கலான்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தேன். இது திருகுனா வந்து அப்படியே எல்லாம் பிஞ்சிட்டு வந்துடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து வேர்ஸ்டான ப்ராடக்ட்டு. பட் இருந்தாலும் கொஞ்சம் நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு வச்சுக்கிட்டேன். ரொம்ப டயர்டாக இருந்தனால லெஃப்ட் ஓவர் நிறைய சாம்பார் இருந்ததுங்க, அதை சூடு பண்ணியாச்சு. தோசை மாவும் பார்த்திங்கன்னா நான் வந்து வெளியிலேருந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. எடுத்து தோல் இருக்கிறதுக்காக தனியாக வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ரொம்ப நிறைய வேலை இருக்கும்போதோ இல்லை டயர்டாக இருக்கும்போதோ அந்த மாதிரி மாவோ இல்லை ஏதோ ஒரு ஃபுட்டோ நம்ம வெளில வாங்கி நம்ம வந்து அன்றைக்கி நைட்டுக்கு டின்னரோ ஏதோ முடிக்கிறது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா ஆறினோன்னே இந்த மாதிரி கண்டெய்னரில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு சிக் டேவாக தான் ஆரம்பிச்சுதுங்க. என்னடா ட்வின் டாட்டர்ஸ்க்கு ஒரு பொண்ணுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. சரி ஒருத்தியை மட்டும் நான் ஸ்கூலுக்கு அனுப்பிடலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொன்ன மாதிரி வடை பாவ் பண்ணி கொடுத்துர்லான்னு சொல்லிட்டு வெங்காயத்தை இந்த மாதிரி ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்த பருப்பு, ஜீரகம், கருவேப்பிலை, வெங்காயம், கொஞ்சமாக வந்து இஞ்சி பொடி, பெருங்காயம், உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து ஒரு பேசிக்கான ஒரு உருளைக்கிழங்கு மசாலா. நம்ம எப்பயுமே இந்த ஒரு போண்டாக்கெல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பேசிக்கான உருளைக்கிழங்கு மசாலா மட்டும் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நிறைய இன்னும் நிறைய பொருளெல்லாம் போடுவாங்க. ஸ்கூலுக்கு கொடுக்குறதுக்கு நம்ம அவ்வளோலாம் போட்டால் எங்கள் பசங்க சாப்பிட்றதில்ல. ஸோ அதனால் ஒரு பேசிக்கான ஒரு மசாலா பண்ணி போட்டு கொடுத்துட்டோன்னா சாப்பிடுவாங்களேன்னு சொல்லி செஞ்சு கொடுத்துட்டேன்.
எப்பயுமே பார்த்தீங்கன்னா பஜ்ஜி போண்டா மிக்ஸ் வந்து ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு தடவையும் மளிகை சாமான் வாங்கும்போது இதை மறக்க மாட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு மசாலாவை நல்லா ரவுண்டாக பிடிச்சி பஜ்ஜி போண்டா மாவில் வந்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். என்கிட்ட டொமேட்டோ பவுடரும் கொஞ்சம் பருப்பு பொடியும் இருந்தது. இந்த பருப்பு பொடியில் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை சேர்த்துருக்கேன். ஸோ எப்பயுமே இந்த மாதிரி வடா பாவாக இருக்கட்டும், பாவு பாஜியாக இருக்கட்டும், அதில் கொஞ்சம் நிலக்கடலை பொடி சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதை ரெண்டையும் நான் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி டிஃபன் பாக்ஸில் வச்சுட்டேங்க. உண்மையாலுமே டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. பசங்களுக்கு பால் கொடுக்கணுங்கிறதுக்காக நான் வந்து பால் காய்ச்சிட்டு இருந்தேங்க. ஏன்னா மாம்பழ சீசன்னால பசங்க நிறைய மாம்பழம் சாப்பிட்றாங்க இல்லையா, ஒரு டம்ளர் பால் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. கட்டு 25 ரூபான்னு சொல்லிட்டு ஸ்ப்ரிங் ஆனியன் வாங்கியிருந்தேங்க. தேவைக்கு போக மீதியை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா அரிஞ்சு ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரீசர் பண்ணிப்பேன். ஸோ that எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய இன்றைக்கி வந்து இந்த மாதிரி வேலை குட்டி குட்டியாக குழந்தைக்கு வந்து சரி கொஞ்சமாக வந்து எக் ட்ராப் சூப் வந்து கேட்டிருந்தா, சரி அதை பண்ணி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு மூணே மூணு சிக்கன் க்யூப் வந்து கொதிக்க விட்டுருக்காங்க.
பார்க்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குல்லங்க. ஒவ்வொரு லீஃப் இது உள்ளே பார்த்தீங்கன்னா அழுகி போயிருக்குது. உங்களுக்கு இதோடு சேர்த்து நீங்கள் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சதில் சேர்த்திங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடும். இன்னொரு ஒரு நாள் 2 நாளைக்குள்ளே இதுவுமே ஃபுல்லாக டேமேஜ் ஆகிடும். அதனால் எப்பயுமே ஒரு லீஃப் 2 லீஃப் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் அதை தவிர்த்துட்டு மீதை வந்து நம்ம கரெக்டாக கலெக்ட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது ரொம்ப சேஃபுங்க.
இந்த ஸ்டாக் வாட்டர் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கார்ன்ஃப்ளவர் ஸ்லரி வந்து அரேஞ்ச் பண்ணி அதை வந்து ஊற்றி நல்லா கலந்துக்கிறேங்க.
கார்ன்ஃப்ளவர் ஊற்றினோன்னே தெரியும் உங்களுக்கு, நல்லா வந்து கட்டி ஆகிடும். இப்போ ஒரு 2 முட்டையை நல்லா பீட் பண்ணிக்கிறேன். முட்டை வந்து நல்லா பீட் ஆகணுங்க, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அந்த சூப்பில் அங்கங்கே கிளம்பிங்காக நின்றும். இப்போ இந்த கொதிக்கிற இந்த கார்ன்ஃப்ளவர் ஸ்லரி அந்த இதில் வந்து போட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து நல்லா விட விட பார்த்தீங்கன்னா நூல் நூலாக த்ரெட் த்ரெட்டாக அப்படியே வந்து முட்டை வந்து வந்துருங்க. இது வந்து இந்த மாதிரி சளி பிடிக்கிறது, கொஞ்சம் பாடி பெயினாக இருக்கிறதுக்குலாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். காரத்துக்கு வந்து நான் கொஞ்சம் பெப்பர் பொடியும் கொஞ்சமாக வந்து சில்லி ஃப்ளேக்ஸும் போட்டிருக்கேன். எவ்வளோ தான் இந்த மாதிரி சூப்பெல்லாம் நான்வெஜ் சூப் பண்ணால் கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு இப்போ கொத்தமல்லியும் இல்லை அந்த வெங்காயமும் ஸ்ப்ரிங் ஆனியனும் போடலைன்னா இந்த சூப் வந்து உங்களுக்கு குடிக்கவே முடியறதில்ல. எத்தனை பேருக்கு வந்து சூப் வந்து இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த எக் வாசனை ஒத்துக்காது எப்பவுமே. சாயந்தரம் ஆனால் இனிமேல் கொஞ்சம் வீட்டுக்கு சாம்பிராணி போடலான்னு சொல்லிட்டு கடையில் போய் சாம்பிராணிலாம் வாங்கியிருந்தாங்க. நிறைய வந்து போடுறதுனால நிறைய விஷயங்கள் வந்து சொன்னாங்க நாட்டு மருந்து கடையில். ஸோ அதையும் வாங்கிட்டு பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் பண்ணும் கேக்கும் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் ஈவினிங் ஆனால் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்பயுமே வாங்கி கொடுக்குறதில்ல, என்றைக்கோ ஒரு நாள் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வாங்கி கொடுக்குறது. லைட்டாக பார்த்தீங்கன்னா தூறல் ஆரம்பிச்சுதுங்க. ஈவினிங் ஆயிடுச்சு, சாம்பிராணி போடலாம். கிளைமேட் வந்து அவ்வளோ அழகாக நல்லா இருந்தது. நல்லா வந்து குளிர்ச்சியாக ஒரு மாதிரி நல்ல காற்றோட ஈர காற்றோட சூப்பராக இருந்தது. கிளைமேட் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணிகிட்டே வந்து வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு ஈவினிங் ஆனால் விளக்கேற்றி சாம்பிராணி போடுறது ரொம்ப மனசுக்கு நல்லாயிருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா அந்த கருவேலம்பட்டை, வெள்ளை வேப்பிலை, வெண்கடுகு இதெல்லாம் போட்டு சாம்பிராணி போடுறது ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு vlogல உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.